வணக்கம். இந்த வீடியோவில் திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய திருக்குறுங்குடி நம்பிராயர் கோயிலை பற்றி பார்க்க போகிறோம். திருக்குறுங்குடி அழகிய நம்பி, திருக்குறுங்குடி நின்ற நம்பி, திருக்குறுங்குடி வைஷ்ணவ நம்பி அப்படின்னு இந்த கோயிலில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு ஏகப்பட்ட பேர் இருக்கு. பெருமாள் கோயில் அப்படின்னு சொன்னால் நூற்றி எட்டு வைணவ திவ்ய தேசஸ்தலங்கள் முக்கியத்துவம் பெறும். அதில் ஒரு முக்கியமான கோயிலாக ஒரு ஆழ்வாரால் இல்லை, நான்கு ஆழ்வார்களால் பாடப்பட்ட ஒரு முக்கியமான திவ்ய தேச கோயிலாக இந்த thirukurungudi nambi kovil இருக்குது. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு அழகிய நம்பி அப்படின்னு பேர் இருக்கிறதுல இருந்து எப்படி திருமாலிருஞ்சோலையில நம்ம மதுரையில அழகர் மலையில இருக்கக்கூடிய அந்த அழகர் கள்ளழகருக்கு எப்படி ஒரு சிறப்பு இருக்கோ, அழகான பெருமாள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிறப்பு இருக்கோ, அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய பெருமாளும் ரொம்பவே அழகானவர். அதனாலேயே அவருக்கு பேரே அழகிய நம்பி அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா சிற்பம், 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 சிற்பத்தை மட்டுமே சொல்லலாம். ஏகப்பட்ட கோயில்கள் சிற்ப கலைகளை எடுத்து சொல்லும் விதமாக இருக்குது அப்படின்னு சொன்னா அத்தனை கோயில்களும் நம்ம விரல் விட்டு எண்ணக்கூடிய அத்தனை கோயில்களுக்கும் சிற்ப கலைக்கே ஒரு உதாரணமாக இந்த கோயில் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். யாழி மண்டபம், அந்த யாழி மண்டபத்துல ரெண்டு யாழிகளுடைய வாய்க்குள்ள இருந்து கல் பந்து சுத்த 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 முடியும். ஆனா யாழியுடைய வாய்க்குள்ள இருந்து அந்த பந்தை எடுக்க முடியாது. அப்படிப்பட்ட சிற்பங்கள், ஒற்றை கல்லால செய்யப்பட்ட அந்த யாழியுடைய வடிவங்கள், அப்புறம் பெண்களுடைய வடிவத்தாலேயே செய்யப்பட்ட யானை, பறவைகளுடைய வடிவத்தாலேயே செய்யப்பட்ட குதிரை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சிற்பங்கள் இந்த ஒரு கோயில்ல திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய திருக்குறுங்குடி நம்பிராயர் கோயில்ல இருக்கு. இந்த சிற்பங்களை பத்தி எல்லாம் நம்ம விலாவரியா பேசுறதை விட இந்த வீடியோ முழுக்க பார்ப்பீங்க. இப்போ இந்த கோயிலுடைய வரலாறுக்குள்ள போகணும் அப்படின்னு சொன்னோம்னா நந்தனாருடைய வரலாறு. சைவத்துல சிவபெருமான் மேல மிகப்பெரிய பக்தி கொண்டிருந்த நந்தனாருடைய வரலாறு நம்மள நிறைய பேருக்கு தெரியும். ஒரு நாயன்மாராக சொல்லப்படக்கூடிய நந்தனார் தாழ்த்தப்பட்ட குடியில அந்த காலகட்டத்தில் பிறந்ததுனால சிதம்பரம் கோயிலுக்குள்ள போய் அந்த நடராஜ பெருமானை பார்க்கறதுக்கு எவ்வளவு ஆசைப்பட்டாரு, எவ்வளவு கஷ்டப்பட்டாரு அப்படின்னு நந்தனாருடைய வரலாறை தெரிஞ்சவங்களுக்கு அவர் பட்ட அந்த கஷ்டமெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட நந்தனார் ஒரு சமயத்துல திருப்புன்கூர்னு சொல்லப்படக்கூடிய சிவபெருமான் கோயில்ல கோயிலுக்குள்ள அவரை விட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால கோயில் வாசல்ல இருந்தே சாமியை கும்பிடுவாரு. அப்படி கும்பிடும் போது சாமியை பார்க்க விடாம நடுவுல பெரிய நந்தி இருக்கும். அந்த நந்தியவே சிவபெருமான் என்னுடைய பக்தன் நந்தனார் என்னை கோயிலுக்கு வெளியில இருந்து பார்க்கறான், அவனுக்கு நான் தரிசனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நந்தியவே சிவபெருமான் கொஞ்சம் ஒதுங்கி போக வச்சிருப்பாரு. அந்த கல் நந்தி அப்படியே கொஞ்சம் விலகி நின்று இங்க இருக்கக்கூடிய நந்தனார் வாசல்ல இருந்தே உள்ள திருப்புன்கூர் கோயில் உள்ள இருக்கக்கூடிய சிவபெருமானை பார்க்கறதுக்கு அவருக்கு வழிவிட்டு நின்று இருக்கும். அப்படி ஒரு அதிசயம், நந்தியே வழிவிட்டு நந்தனாருக்கு தரிசனம் கொடுத்த கோயில் திருப்புன்கூர் கோயில் அப்படின்னு சொல்ற மாதிரி எந்த கோயில், இந்த திருக்குறுங்குடி கோயில்லையும் ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடந்திருக்கு. இங்க ஒரு பக்தனுக்காக உள்ள நிற்கக்கூடிய அந்த அழகிய நம்பி பெருமாள் தன்னுடைய கோயில் கொடிமரத்தையே கொஞ்சம் நகண்டு போக வச்சிருக்காரு. அந்த கோயில் கொடிமரமானது கோயிலுக்கு வெளியே நின்று சாமி கும்பிடக்கூடிய தன்னுடைய பக்தனுக்கு தன்னுடைய தரிசனத்தை காட்ட விடாம தடுக்குது அப்படின்னு சொல்லி கோயில் கொடிமரத்தையே கொஞ்சம் ஒதுங்கி நிற்க வச்ச பெருமாளாக இந்த அழகிய நம்பி, இந்த நின்ற நம்பி பெருமாள் இங்கே காட்சி கொடுக்கிறாரு. சரி, யார் அந்த பக்தன், யாருக்காக இந்த கோயிலுடைய கொடிமரமே நகர்ந்து நின்னுச்சு, அவர் ஏன் கோயிலுக்குள்ள வந்து சாமி கும்பிடல அப்படின்னு விலாவரியா தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த கோயிலுடைய வரலாறு நமக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சிரும். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த திருக்குறுங்குடி கோயிலானது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷங்கள் பழமையான கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி முந்நூறு வருஷங்கள் கோயில் மட்டும்தான் பழமையான கோயில். ஆனா ஆண்டவன் பெருமாள் இந்த கோயிலுக்கு பல்லாயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாலேயே வந்து சேர்ந்துட்டாரு. அவர் எப்ப வந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, வாமன அவதாரம் நடக்கும் போதே இந்த கோயில் உருவாயிருச்சுன்னு சொல்லப்படுது. வாமனன்னு சொல்லப்படக்கூடியவர் யாரு? மகாபலி சக்கரவர்த்திய மண்ணுக்குள்ள புதைச்சு பாதாளத்துக்குள்ள அனுப்புறதுக்காக சின்னஞ்சிறு உருவத்தோடு குள்ள மனிதராக மகாவிஷ்ணு எடுத்து வந்த அவதாரம். இப்படி தன்னுடைய உடம்ப குறுக்கி ஒரு சிறியவனாக தேவர்களையெல்லாம் அசுர சக்கரவர்த்தி மகாபலி கிட்ட இருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக காஷ்யப முனிவருக்கும் அதிதி தேவிக்கும் மகனாக வாமனர் அவதரிச்ச தலம்தான் இந்த திருக்குறுங்குடி தலம்னு சொல்றாங்க. குறுகிய உடம்பெடுத்து அவர் அவதரித்து வந்த குடிகொண்டிருந்த இடமாக இருக்கிறதுனால குறுங்குடி குறுங்குடின்னு சொல்லப்பட்டு அதுதான் திருக்குறுங்குடியாச்சு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அது மட்டும் இல்லாம வாமன அவதாரம் எடுக்கிறதுக்கு முன்னாலேயே வராக அவதாரம் எடுத்திருப்பாரு மகாவிஷ்ணு. அந்த வராக அவதாரம் எடுக்கும் போது இரண்யாக்சன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அசுரனானவன் பூமி பிராட்டி தேவியை கவர்ந்து கொண்டு போய் கடலுக்கு கீழே ஒளிச்சு வச்சிருப்பான். அவன்கிட்ட இருந்து, இரண்யாக்சன் கிட்ட இருந்து பூமாதேவியை காப்பாத்துறதுக்காக மிக பிரம்மாண்டமான வராக அவதாரத்தை எடுத்து கொண்டு போய் பூமி பிராட்டிய தன்னுடைய கொம்பை வச்சு குத்தி மேலே தூக்கி அந்த வராகமூர்த்தி காப்பாத்திருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி விஸ்வரூப தரிசனத்தில் இருக்கக்கூடிய வராகமூர்த்திய குறுகிய வடிவம் எடுத்து தனக்கு போதிக்கணும் அப்படின்னு சொல்லி இங்க பூமாதேவி கேட்டுக்கிட்டதுனால வராகமூர்த்தி தன்னுடைய உடம்ப சுருக்கிக்கிட்டு இந்த தளத்துல காட்சி கொடுத்ததுனால திருக்குறுங்குடி, வராகம் தன்னுடைய உடலை குறுக்கின இடம் திருக்குறுங்குடி அப்படின்னு ஒரு கருத்து சொல்லப்படுது. சரி, இப்படி ஆதி காலத்துல எப்படி பெருமாள் இங்க வந்தாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு பக்தனுக்காக அந்த கொடிமரம் விலகி போச்சுன்னு சொன்னமே, அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, எந்த பகுதியில மகேந்திரகிரி அப்படின்னு சொல்லி ஒரு மலை இருக்கு. அந்த மலை மேல ஏறி நின்று தான் அனுமார் சாமி லங்கைக்கு தாவி போய் சீதா பிராட்டியை பார்த்து வந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அனுமார் நின்று தாவுன அந்த மகேந்திரகிரி மலையுடைய அடிவாரத்துல பாணர் குலத்தை சேர்ந்தவங்க, அதாவது யாழ் இசைத்து பண்பாடக்கூடிய பாடல் பாடக்கூடிய பாணர் குலத்தை சேர்ந்த மக்கள் எல்லாம் வாழ்ந்து வந்திருக்காங்க. அந்த காலகட்டத்தில் இந்த பாணர் குல மக்களை எல்லாம் தாழ்த்தப்பட்ட குடிகளாக கருதுனதுனால அவங்களுக்கு கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட்றதுக்கு அனுமதியை மறுத்து வச்சிருந்தாங்க. எப்படி ஸ்ரீரங்கத்துல திருப்பாணாழ்வார் உள்ள கோயிலுக்குள்ள போய் அங்க இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாளை பார்க்க முடியாம அவர் தாழ்த்தப்பட்ட குடி அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருந்ததுனால காவிரிக்கு மறுகரையிலேயே நின்னுக்குருவாரு. ஸ்ரீரங்கத்துடைய மண்ணை கூட மிதிக்க மாட்டாரு. காவிரிக்கு மறுகரையிலேயே இருந்து யாழ் இசைச்சு அந்த ரங்கநாத பெருமாள் மேல பாட்டு பாடிட்டு அப்படியே திரும்பி போயிடுவாரு. இப்படிப்பட்ட வழக்கத்தை வச்சுக்கிட்டு இருந்த திருப்பாணாழ்வார ஒரு சமயத்துல லோகசாரங்கர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஸ்ரீரங்கம் கோயில்லையே கைங்கரியம் பண்ணிக்கிட்டு இருந்த அவர் பூஜை செய்யறதுக்காக தண்ணி எடுத்துட்டு போகும்போது நடு வழியில தன்னையே மறந்து போய் இந்த திருப்பாணாழ்வார் நிக்கிறாரேன்னு சொல்லிட்டு அவரை எவ்வளவு ஒதுங்க சொல்லியும் அவருக்கு காது கேட்கலைன்னு சொல்லி ஒரு கல்லை எடுத்து அவருடைய தலையில எரிஞ்சிட்டு அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட திருப்பாணாழ்வார் நிற்கும் போது அவரை கடந்து போய் சாமிக்கு பூசை பண்றதுக்காக அந்த லோக சாரங்கர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அர்ச்சகர் போயிருப்பாரு. ஆனா அந்த சாமி ஸ்ரீரங்கத்துக்குள்ள போய் ரங்கநாத பெருமாளுக்கு அந்த அர்ச்சனையை பண்ண பார்க்கும்போது கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய ரங்கநாத பெருமாள் அவருடைய நெத்தியில அவருடைய முகத்துல ரத்தம் வடிஞ்ச மாதிரி இருப்பாரு. ஆஹா, கல்லை எங்க எரிஞ்சோம், எங்க ரத்தம் வருது, இப்படி பெருமாளே தன்னுடைய பக்தனுக்காக ரத்தம் வழிய வழிய இருக்கிறாரேன்னு சொல்லிட்டு பதறி போய் பெருமாளுடைய ஆணைப்படியே அந்த காவிரியுடைய மறுகரையில ரத்தம் சொட்ட சொட்ட நின்றுகிட்டு இருந்த திருப்பாணாழ்வார போய் இந்த லோக சாரங்கர்னு சொல்லப்படக்கூடிய அந்த அர்ச்சகரு தன்னுடைய தோள் மேல உட்கார வச்சு காவிரி கரையை கடந்து கொண்டு வந்து ஸ்ரீரங்கத்து மண்ணை கூட மிதிக்க விடாம அப்படியே கொண்டு வந்து கோயிலுக்குள்ள ரங்கநாத பெருமாளுடைய கருவறையிலே நிக்க வச்சிருவாரு. அங்க நின்று ஆஹா, இத்தனை காலமா பார்க்க முடியாம இருந்த ரங்கநாத பெருமாளை நம்ம பார்த்துட்டோமேன்னு சொல்லி அங்கேயே அப்பவே வச்சு பத்து பாசுரங்களை திருப்பாணாழ்வார் பாடியிருப்பாரு. என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவேன்னு சொல்லி ஒரு பாட்டு பாடி எப்படி ஆண்டாள் தாயார் ரங்கநாத பெருமாளோடு கலந்துட்டாங்களோ அதே மாதிரியே திருப்பாணாழ்வாரும் அந்த ஸ்ரீரங்கத்து கருவறையிலேயே ரங்கநாத பெருமாளோடையே கலந்துருவாரு. அப்படி திருப்பாணாழ்வார் என்ன ஒரு குலத்துல பிறந்தாரோ, யாழிசைச்சு பண்பாடக்கூடிய குலத்துல பிறந்து எப்படி ரங்கநாதனுடைய திருவடிகளை போய் சேர்ந்தாரோ அதே மாதிரியே அதே குலத்துல பிறந்தவர் தான் இப்ப நம்ம சொல்லக்கூடிய இந்த மகேந்திரகிரி மலையுடைய அடிவாரத்துல இருந்தாரு.
அப்படி பாணர் குலத்துல பிறந்து யாழ் இசைச்சு பாட்டு பாடக்கூடிய அந்த பக்தர் இங்க இருக்கக்கூடிய நம்பிராயர் மேல மிகப்பெரிய பக்தி வச்சிருந்தாரு. ஆனாலும் அந்த காலகட்டத்துல அவரால் கோயிலுக்குள்ள வர முடியாது அப்படிங்கிறதுனால கோயிலுக்கு வெளியவே நின்று, இந்த திருக்குறுங்குடி கோயிலுக்கு வெளியவே நின்று சாமி கும்பிட்டு போகக்கூடிய அந்த வழக்கத்தை வச்சிருந்தாரு. அப்படித்தான் ஒரு நாள் கார்த்திகை மாசத்துல வளர்பிறையில வரக்கூடிய ஒரு ஏகாதசி அன்னைக்கு சாமிக்கு விரதம் இருந்து பெருமாளை கும்பிட்டுட்டு வரணும்னு சொல்லிட்டு எந்த பாணர் குலத்துல பிறந்த அந்த பக்தர் திருக்குறுங்குடி கோயிலுக்கு வர்றதுக்காக வந்துகிட்டு இருக்காரு. அந்த காலகட்டத்துல எல்லாம் இது சரியான காடு, மிக அடர்ந்த காடாக இருந்திருக்கு. இன்னைக்குமே இந்த பகுதியானது பச்சை பசேல்னு தான் இருக்கு. அந்த காட்டு வழியாக இந்த பாணர் குலத்து பக்தன் வந்துகிட்டு இருக்கும் போதே அங்க கடுமையான பசியோட ஒரு பிரம்ம ராட்சசனை பார்த்துடுறாரு. அந்த பிரம்ம ராட்சசன் இவரை பார்த்த உடனேயுமே எனக்கு ரொம்பவே பசிக்குது, உன்னை இங்கேயே அடிச்சு திங்க போறேன்னு சொல்லிட்டு அவரை பிடிச்சி வச்சுக்கிறான். அப்போ இந்த பாணர் குலத்திலிருந்து பாட்டு பாடக்கூடிய பக்தர் என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு கார்த்திகை மாசத்துல வரக்கூடிய ஏகாதசி, நான் பெருமாளுக்கு விரதம் இருக்கிறேன், என்னை விட்டேன்னா அப்படியே அந்த நம்பிய, அந்த நின்ற நம்பிய, அந்த அழகிய நம்பிய பார்த்துட்டு திரும்ப வந்து உனக்கே நான் உணவாகிடுறேன் அப்படிங்கிறாரு. ஆனா இவர் சொல்றதுல அந்த பிரம்ம ராட்சசனுக்கு நம்பிக்கை இல்லை. உன்னை விடமாட்டேன்னு சொல்லும் போது பெருமாள் மேல சத்தியமா சொல்றேன், அவரை கும்பிட்டுட்டு உனக்கே வந்து உணவாயிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரம்மராட்சசன் கிட்ட இவர் உறுதி கொடுத்ததுனால அவரை சாமி கும்பிடுறதுக்காக பிரம்மராட்சசனும் அனுப்பி வைக்கிறான். எந்த பாணர் குலத்து பக்தர் கிளம்பி வந்து திருக்குறுங்குடி கோயில் முன்னால நின்று சாமி மேல நிறைய பாட்டுகளை பாடுறாரு. அதுல கடைசியாக கைசிகப்பண் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ராகத்துல ஒரு பாட்டையும் பாடி முடிக்கிறாரு. அந்த பாட்டு பாடி முடிச்சதுக்கு அப்புறமா இவ்வளவு நாளா கோயில் முன்னால அழகிய நம்பிய பார்க்க விடாம நின்றுக்கிட்டு இருந்த அந்த கொடிமரமானது நம்பிராயருடைய கட்டளைப்படியே கொஞ்சம் விலகி நின்று இங்க வெளியே நிற்கக்கூடிய அந்த பாணர் குலத்து பக்தனுக்கு அழகிய நம்பியுடைய முழுமையான தரிசனத்தை காட்டுது. அந்த சந்தோஷத்தோடையே, ஆஹா இவ்வளவு நாளா நம்மளால பார்க்க முடியாம இருந்த பெருமாளை இன்னைக்கு பார்த்துட்டோமே அப்படிங்கிற சந்தோஷத்தோடையே அந்த பிரம்ம ராட்சசன் இருந்த காட்டு பகுதிக்குள்ள இந்த பாணர் குலத்து பக்தன் நடக்க ஆரம்பிக்கிறாரு. அங்கேயே பெருமாள் ஒரு வயசான அந்தணருடைய ரூபத்துல வந்து, இந்த காட்டு பக்கமா ஏன்பா போற, அங்க ஒரு பிரம்ம ராட்சசன் இருக்கான், நீ வேற பக்கமா விலகி போ அப்படிங்கிறாரு. அவன் இருக்கான்னு தெரிஞ்சுதான் போறேன் சாமி, அவனுக்கு ஏற்கனவே நான் வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன், அதனால அவனுக்கு உணவாகிறதுக்கு தெரிஞ்சேதான் போறேன் அப்படின்னு இந்த பாணர் குலத்து பக்தனும் சொல்றாரு. இப்படி பெருமாளே வேற ரூபத்துல வந்து தடுத்து பார்த்தும் இவரை தடுக்க முடியாததுனால அவரும் காட்டுக்குள்ள போய் அந்த பிரம்ம ராட்சசன் முன்னால நிக்கிறாரு. என்னை அப்படியே சாப்பிட்டுக்கன்னு சொல்லும் போது இங்க இருக்கக்கூடிய நம்பிநாதருடைய அருளால இந்த பிரம்மராட்சசனுடைய பசியானது அப்படியே கொஞ்சம் கூட இல்லாம பசியானது காணாம போயிருது. அதனால பாணர் வந்து நின்னதுக்கு அப்புறமாகவும் அவரை சாப்பிட்றதுக்கு பிரம்மராட்சசனுக்கு மனசு வரல. நீ பாடின பாட்டையெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், பெருமாள் மேல இவ்வளவு பக்தி வச்சிருக்கியே, உன்னுடைய பக்தியுடைய நீ பாடின இந்த பாட்டோட பலனை எல்லாம் எனக்கு நீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பிரம்மராட்சசன் கேட்கிறான். அந்த பலனை மட்டும் நீ கொடுத்துரு, உன்னை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு பிரம்மராட்சசன் சொல்றான். இப்போ பாணர் குலத்துல வந்த பக்தர் என்ன சொல்றாரு, நான் பெருமாளை போய் என்னுடைய சந்தோஷத்துக்காக அவரை பார்க்கணுமே அப்படிங்கிற ஆவல்னால பக்தியினால போய் பாடுறேன், அவர்கிட்ட எந்த பலனும் வேணும் அப்படின்னு நான் கேட்டதே இல்லை, அதனால என்கிட்ட உனக்கு கொடுக்கறதுக்கு எந்த பலனுமே இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பாணர் குலத்து பக்தன் சொல்றாரு. ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய பிரம்மராட்சசன், நீ கடைசியா ஒரு பாட்டு பாடினையே, கைசிக பண்ணுல அமைச்ச ஒரு பாட்டு, அந்த பாட்டுடைய பலனை மட்டும் எனக்கு தர்றேன்னு மட்டும் நீ சொல்லு, அது மட்டும் எனக்கு போதும்னு சொல்லி கேட்கும்போது அப்படியே தந்தேன்னு சொல்லி இந்த பாணர் குலத்து பக்தனும் சொல்றாரு. அந்த நொடி பொழுதுலயே அந்த பலன் பிரம்மராட்சசனுக்கு கிடைச்சதுனால பிரம்மராட்சசன் தன்னுடைய சாபம் நீங்கி மறுபடியும் அவனுடைய முற்பிறவியில ஒரு அந்தணனாக, சோம சர்மான்னு சொல்லப்படக்கூடிய பேர்ல வாழ்ந்த அந்தணனாக மாறி போயிடுறாரு. ஆமா, இவ்வளவு நேரமாக இங்க நின்னது ஒரு அந்தணன் தான். தன்னுடைய முற்பிறவியில அவனுடைய கடமைகளை எல்லாம் சரியா செய்யாதனால ஒரு சாபத்தின் பேருல பிரம்மராட்சசனா மாறி போயிருந்தான். இந்த கைசிக ராகத்தில் அமைஞ்ச பாட்டுடைய பலன் அவனுக்கு கிடைச்சதுனால அவன் மறுபடியுமே தன்னுடைய பழைய உருவத்துக்கு வர்றான். எந்த அதிசயங்கள் எல்லாம் நடக்கும்போது அந்த பாணர் குலத்து பக்தனுக்கு இங்க இருக்கக்கூடிய அழகிய நம்பி நம்பாடுவான் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பேரை, அந்த பட்டத்தை கொடுக்கிறாரு. எப்படி ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் நம்பெருமாள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாரோ அது மாதிரி பெருமாளுக்காக பாடக்கூடியவர், எனக்காக பாடக்கூடியவர், நமக்காக பாடக்கூடியவர் அப்படிங்கிறதுனால பெருமாளாலேயே கொடுக்கப்பட்ட நம்பாடுவான் அப்படிங்கிற பட்டமும் இந்த பாணர் குலத்து பக்தனுக்கு கிடைச்சிருக்கு. இந்த பாணர் குலத்து பக்தனுக்கு பின்னால வந்த சந்ததிகள் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் இந்த கோயில்ல கைசிக புராண நாடகம் அப்படின்னு சொல்லி இந்த கோயில்ல நம்பாடுவானுடைய வரலாறை நடத்தி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு அப்புறமா தான் கார்த்திகை மாசம் சுக்லபட்சம், அதாவது வளர்பிறையில வரக்கூடிய ஏகாதசியில பெருமாளுக்கு விரதம் இருக்கக்கூடிய அந்த ஒரு வழக்கமானது வந்துச்சு. நிறைய வைஷ்ணவர்கள் இந்த கார்த்திகை சுக்லபட்ச ஏகாதசியில விரதம் இருப்பாங்க. குருவாயூர் கோயில்ல எல்லாம் இது ஒரு மிகப்பெரிய விசேஷமாக திருக்குறுங்குடி கோயில்ல கொண்டாடப்படுற மாதிரியே சிறப்பாகவே கொண்டாடப்படுது. எப்ப இந்த கோயிலுடைய வரலாறை தெரிஞ்சுக்கிட்டோம். நூத்தி எட்டு வைணவ திவ்ய தேச ஸ்தலங்கள்ல இது ஒரு முக்கியமான கோயில்னு சொன்னமே. நான்கு ஆழ்வார்களால திருமழிசை ஆழ்வார், நம்ம ஆழ்வார், பெரிய ஆழ்வார், கடைசியாக கடைக்குட்டியாக வந்த திருமங்கை ஆழ்வார், இப்படி நான்கு ஆழ்வார்கள் இங்கே அவங்களுடைய பாசுரங்களை பாடியிருக்காங்க.
அதுலயும் நம்மாழ்வார் இந்த திருக்குறுங்குடியில இருக்கக்கூடிய அழகிய நம்பியுடைய அருளால தான் பிறக்கவே செஞ்சிருக்காரு. அவருடைய அப்பாவும் அம்மாவும் குழந்தை வர வேணும்னு ஏகப்பட்ட கோயில்களுக்கு போயிருப்பாங்க. அப்படியாக திருக்குறுங்குடி நம்பிக்கிட்ட வந்து அவங்க வேண்டும் போது திருக்குறுங்குடி நம்பி அவங்களுக்கு காட்சி கொடுத்து உங்களுக்கு எப்படிப்பட்ட குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உன்னை போலவே ஒரு குழந்தையை கொடு சாமி அப்படின்னு அவங்க கேட்டுக்கிட்டதுனால ஆழ்வார் திருநகரியில இந்த அழகிய நம்பியே நம்மாழ்வாராக அந்த தம்பதிகளுக்கு வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்துல பிறந்திருப்பாரு. ஸோ நம்மாழ்வார் இங்க இருக்கக்கூடிய பெருமாள் மேல இந்த நம்பி மேல பாட்டு பாடினாரு அப்படின்னு சொன்னா அவர் வேற யாரும் கிடையாது, நம்பியே அவதாரம் எடுத்து வந்து தனக்கான பாட்டுகளை இங்க பாடியிருக்காரு. அதனாலதான் இந்த கோயில்ல ஏகப்பட்ட சுவாமிகளுக்கு சன்னதிகள் இருந்தாலும் இங்க ஏற்கனவே நம்பிக்கு சன்னதி இருக்கிறதுனால அவருடைய வடிவமாகவே அவதரிச்சிருந்த நம்மாழ்வாருக்கு தனிச்சன்னதி கிடையாது. ஆழ்வார் திருநகரியில தான் நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலமாக அங்கதான் அவருக்கு சிறப்பாக கொண்டாடப்படுது. எப்படி நம்மாழ்வாருக்கும் இந்த கோயிலுக்கும் ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருக்கோ அதே மாதிரியே திருமங்கை ஆழ்வாருக்கும் இந்த கோயிலுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. திருமங்கை ஆழ்வார் ஒரு நாட்டுக்கே, ஒரு சோழ தேசத்துல ஒரு குறிப்பிட்ட நாட்டுக்கு, திருமங்கைன்னு சொல்லப்படக்கூடிய நாட்டுக்கே மன்னராகவே அவர் இருந்திருந்தாலும் தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய செல்வத்தை எல்லாம் வைணவ கைங்கரியங்களுக்கே பண்ணி பண்ணி அத்தனையும் காலியா போய் அப்புறம் ஒரு நாட்டுடைய மன்னனாக இருந்தவர் அவரே கொள்ளையடிச்சு, ஒரு கள்ளன் போல கொள்ளையடிச்சு அதை கொண்டு வந்து ஸ்ரீரங்கத்துக்கு நிறைய திருப்பணிகளை பண்ணியிருப்பாரு. ஸ்ரீரங்கத்துக்கும் சோழ தேசத்துல பிறந்த இந்த திருமங்கை ஆழ்வாருக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. ஆனாலும் அவருடைய கடைசி காலத்துல முக்தி அடைகிறதுக்காக ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய பெருமாளே இவரை திருமங்கை ஆழ்வார நீ திருக்குறுங்குடிக்கு போ, அங்க இருக்கக்கூடிய அழகிய நம்பிதான் உனக்கு மோட்சம் கொடுப்பான்னு சொல்லி இங்க அனுப்பி வச்சாராம். இங்க வந்து தங்கி இருந்து திருக்குறுங்குடி நம்பிநாதர் மேல பாட்டு பாடி தன்னுடைய கடைசி காலத்தை எல்லாம் இங்கே கழிச்சு இங்கேயே கோயிலிருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தன்னுடைய திருவரசை வாங்கி கொண்டு வைகுண்டத்துக்கு போய் சேர்ந்தாரு திருமங்கை ஆழ்வார். இந்த கோயிலுக்கு பேரு திருக்குறுங்குடி, குறுகி நின்ற பிரான் அப்படின்னு இருந்தாலும் எங்க கருவறையில நிற்கக்கூடிய பெருமாள் அழகிய நம்பி, அந்த நின்ற நம்பி பிரம்மாண்டமான உயரத்தோட உபயநாச்சிமார்களோட சேர்ந்து அவர் காட்சி கொடுக்கிறாரு. அவருடைய சிலையை பார்க்கும்போது மற்ற கோயில்கள் இருக்கிற மாதிரி இல்லாம சுதை சிற்ப மாதிரி இருக்கும். அதாவது சிலைக்கு உள்ளே கற்சிலையாகவும் வெளியே சுதை சிற்பமாகவும் ரொம்பவே அருமையான தோற்றத்தோடு இங்கே அழகிய நம்பி அந்த நின்ற நம்பி பிரான் காட்சி கொடுப்பாரு. அவருக்கு முன்னாலேயே உற்சவர் சுவாமி வைஷ்ணவ நம்பி அப்படிங்கிற பேர்ல காட்சி கொடுக்கிறாரு. அது என்ன வைஷ்ணவ நம்பி, இந்த பேருக்கு பின்னால இருக்கக்கூடிய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, எங்க கருவறையில பக்கவாட்டுல ஒரு பலகையானது, ஒரு ஆசானுக்குடைய பலகையானது போட்டு வச்சிருப்பாங்க.
அந்த பலகையில உட்கார்ந்து ஜெகதாச்சாரியானாக வந்திருந்த நம்முடைய ராமானுஜ சுவாமிகளே இங்க நிற்கக்கூடிய நம்பிக்கு இந்த பெருமாள் சாமிக்கு உபதேசம் கொடுத்திருக்காரு. எப்படி முருகப்பெருமான் அவருடைய அப்பா சிவபெருமானுக்கு உபதேசம் பண்ணும்போது சிவபெருமானே கைகட்டி வாய்பொத்தி நின்னாரோ, அது மாதிரி ராமானுஜர்கிட்ட வந்து கைகட்டி வாய்பொத்தி ஒரு சிஷ்யனாக நின்று பஞ்ச சம்ஸ்காரங்களை எல்லாம் பண்ணிக்கிட்டு அவர்கிட்ட இருந்து ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த அழகிய நம்பியே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாராம். அப்படி தனக்கு சிஷ்யனாக பெருமாள் வந்திருந்த போது அவருக்கு ராமானுஜர் இட்ட பேர் தான் வைஷ்ணவ நம்பி. அந்த வைஷ்ணவ நம்பிங்கிற பேராலேயே இந்த கோயிலில் இருக்கக்கூடிய உற்சவ சுவாமி காட்சி கொடுக்குறாரு. சரி, பெருமாளுக்கு அப்படி என்ன சந்தேகம்? இங்க வந்து சேர்ந்திருந்த ராமானுஜர்கிட்ட எந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக அவருக்கு இவர் சிஷ்யனானாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, நம்முடைய மகாவிஷ்ணு பல்வேறு அவதாரங்களை எடுத்து வந்து இந்த பூமியில் இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் திருத்த பார்த்தாரு. அவங்க மத்தியில பக்தி உண்டாக்க பார்த்தாரு, வைகுண்டத்துக்கு போகிறதுக்கு வழிகாட்ட பார்த்தாரு. ஆனா அவர் எத்தனையோ அவதாரங்கள் எடுத்து வந்தாலும், ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம் இப்படியெல்லாம் எடுத்து வந்தாலும் திருத்த முடியாத மக்களை இங்க ஜெகதாச்சாரியனாக நம்முடைய ராமானுஜ சுவாமி வந்திருந்து அவர் சொல்ல சொல்ல அவர் சொல்றதை கேட்டு கேட்டு ஆழ்வார்கள் எல்லாம் பாட்டு பாடிட்டு போனாங்க. நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் அதையெல்லாம் கேட்டு மக்கள் திருந்தல. ஆனா நம்முடைய ராமானுஜ சுவாமி அவதாரம் நடந்ததுக்கு அப்புறமா வைஷ்ணவமானது தழை தோங்க ஆரம்பிச்சிச்சு. அதனால பெருமாளுக்கு ஆச்சரியம், என்னால நடத்த முடியாதத ராமானுஜரே நீ மட்டும் எப்படி செஞ்சு முடிச்ச அப்படின்னு கேட்கும்போது, அந்த விஷயத்தை நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னா எனக்கு சிஷ்யனாக வாரும் சுவாமி அப்படின்னு சொல்லி பெருமாளை வர வச்சு அவருக்கு பஞ்ச சம்ஸ்காரங்களை செஞ்சு வச்சு தன்னுடைய சிஷ்யனாக வைஷ்ணவ நம்பியாக நிற்க வச்சு, பெருமாளே நீயே ஒரு தெய்வம், நீ வந்து நான் தான் தெய்வம் அப்படின்னு சொல்லும்போது அதை மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. எந்த காலத்திலையும் ஒரு மனுஷன் தானே கடவுள் அப்படின்னு சொன்னா மக்கள் நம்ப மாட்டாங்க. ஆனா இங்க நீ தான் கடவுள் அப்படின்னு நான் சொல்றதுனால மக்கள் எல்லாம் நான் சொல்றதை நம்புறாங்கன்னு சொல்லி அந்த நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லப்படக்கூடிய மந்திரத்தையும் பெருமாளுக்கு இங்க இருக்கக்கூடிய ராமானுஜர் ஓதி கொடுத்து தன்னுடைய சிஷ்யனாக வச்சிருந்து வைஷ்ணவ நம்பி அப்படிங்கிற நாமத்தை கொடுத்திருந்தாரு. அப்புறம் இங்க இருக்கக்கூடிய பெருமாளை பார்க்கும்போது அவருடைய ஒரு கையானது தன்னுடைய பாதத்தை காட்டின மாதிரி இருக்கும், இன்னொரு கையானது அவருடைய இடுப்புக்கு கீழே வச்ச மாதிரி இருக்கும். அவருடைய கையில எந்த ஆயுதங்கள் இருக்காது. ஏன் பெருமாள் இப்படி ஒரு ரூபத்துல காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, இந்த பெருமாளுக்கு முற்காலத்துல கதாயுதம் இருந்துச்சுன்னும், ஆனா ஒரு சமயத்துல அழகர் மலையிலிருந்து அந்த கள்ளழகர் சாமி இந்த கோயில்ல வந்து கொஞ்ச காலம் தங்க வேண்டி இருந்த கட்டாயம் இருந்துச்சு பல்வேறு படையெடுப்புகள் காலகட்டத்தில். அப்படி திரும்ப மறுபடியும் அந்த அழகர் பெருமாள் அவருடைய அழகர் மலைக்கு போகும்போது அவருக்கு தேவைப்படுமேன்னு சொல்லி தன்னுடைய கதையை இங்க இருக்கக்கூடிய திருக்குறுங்குடி அழகிய நம்பி கொடுத்து அனுப்புனதுனால அவர்கிட்ட ஆயுதம் இல்லாம இப்ப நிக்கிறாரு அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. எந்த கோயில்ல இருக்கக்கூடிய பெருமாள் நின்ற நம்பியாக, அழகிய நம்பியாக காட்சி கொடுக்கிறது மட்டும் இல்லாம இருந்த நம்பியாக, அதாவது உட்கார்ந்த நம்பியாகவும் கிடந்த நம்பியாக, படுத்த கோலத்தில் இருக்கக்கூடிய நம்பியாகவும் காட்சி கொடுப்பாரு. இது மட்டும் இல்லாம பக்கத்துல இருக்கக்கூடிய நம்பியாத்தங்கரையில திருப்பாற்கடல் நம்பி அப்படிங்கிற பேர்லையும், பக்கத்திலேயே இருக்கக்கூடிய அந்த மகேந்திரகிரி மலை மேல திருமலை நம்பி அப்படிங்கிற பேர்லையும் பிரம்மாண்டமான நின்ற கோலத்துல ஒரு ஏழு எட்டு அடி உயர பெருமாளாக இவர் காட்சி கொடுக்கிறாரு. எந்த கோயில்ல இந்த நம்பிகளை தாண்டி மகாபலி சக்கரவர்த்தி பூமிக்குள்ள பாதாளத்துக்குள்ள அனுப்பப்பட்ட அந்த மகாபலி சக்கரவர்த்தியும் அவருடைய தலை மட்டும் வெளியே தர்ற மாதிரி காட்சி கொடுப்பாரு. அப்புறம் இங்க இருக்கக்கூடிய தாயார் குறுங்குடி வள்ளி தாயார்னு சொல்லுவாங்க, அவங்க தனிச்சன்னதி வாங்கி காட்சி கொடுக்குறாங்க. இது போக லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி, லக்ஷ்மி வராக சுவாமி, தசாவதார பெருமாள்கள், ஸ்ரீனிவாசர், ஆண்டாள் தாயார் இவங்களுக்கெல்லாம் தனித்தனி சன்னதிகள் இந்த கோயில்ல இருக்கு. இந்த கோயில் ஒரு பிரம்மாண்டமான கோயிலாக இருக்குது. நான்கு மாட வீதிகளோடும் நான்கு ரத வீதிகளோடையும் காட்சி கொடுக்குது. தொண்ணூத்தாறு அடி உயரத்துல ஐந்து அடுக்குகளோடு இருக்கக்கூடிய ராஜகோபுரம் இந்த கோயில் இருக்குது. இங்க இருக்கக்கூடிய பெருமாள் கிழக்கு முகம் பார்த்தவராக இருக்காரு. ஆறு கால பூஜைகள் நடக்கக்கூடிய பழங்காலத்து கோயிலாக பதினெட்டு ஏக்கர் பரப்பளவுக்கு சுற்றுச்சுவர் வாங்கி இந்த கோயிலானது காட்சி கொடுக்குது. இந்த கோயிலுக்கு பத்தாம் நூற்றாண்டுகள்லயே சோழர்கள் திருப்பணி பண்ணியிருக்காங்க அப்படின்னு கல்வெட்டு ஆதாரங்கள் இருக்கு. அதுக்கு பின்னால வந்த பாண்டியர் குல மன்னன் சுந்தர பாண்டிய ராஜாவும் திருப்பணிகளை பண்ணியிருக்காரு. ஆனா பிற்காலத்துல வந்த நாயக்க மன்னர்கள் விஜயநகர ஆட்சி நடக்கும் போது இங்க நிறைய திருப்பணிகள் பண்ணி இப்ப நம்ம பார்க்கக்கூடிய கோயில்ல பெரும்பகுதியானது அந்த விஜயநகர பேரரசுடைய ஆட்சி காலத்துல பண்ண திருப்பணிகள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோயில்ல இப்ப நம்ம பார்த்த இந்த சன்னதிகளை எல்லாம் தாண்டி சிவபெருமானுக்கும் இங்க தனிச்சன்னதி இருக்கு. மகேந்திரகிரிநாதர் அப்படின்னு சொல்லி முக்கியமான வைணவ திவ்ய தேசஸ்தலமாக சொல்லப்படக்கூடிய இந்த கோயில்ல சிவபெருமானுக்கும் தனிச்சன்னதி இருக்குது. நிறைய சிவன் கோயில்கள்ல கூட நம்ம பெருமாளுடைய சன்னதிகளை பார்த்துட முடியும். ஆனா இப்படி பழம்பெருமை வாய்ந்த வைஷ்ணவர்களுடைய பெருமாளுடைய கோயில்ல சிவபெருமானுக்கு தனிச்சன்னதி இருக்குது அப்படிங்கிறது வெகு சில கோயில்களில் தான் பார்க்க முடியும். அதுல ஒரு முக்கியமான கோயிலாக இந்த திருக்குறுங்குடி கோயில் இருக்குது. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த மகேந்திரகிரிநாதனுக்கு சிவபெருமானுக்கு பக்கம் நின்ற புரான் அப்படின்னு சொல்லி ஒரு பேர் இருக்கு. இந்த பக்கம் நின்ற புரானுக்கும் எந்த குறைவும் இல்லாம இந்த கோயில்ல பெருமாளுக்கு நடக்கக்கூடிய அத்தனை பூசைகளும் நடக்குது அப்படிங்கிறத சோதிக்கும் விதமாக இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய சன்னதி முன்னால நின்று பக்கம் நின்ற பிரானுக்கு எந்த குறைவும் இல்லையே அப்படின்னு சொல்லி ஒரு சுவாமி கேட்பாரு. அதே சமயத்துல இன்னொரு சுவாமி பக்கம் நின்ற பிரானுக்கு எந்த குறையும் இல்லை, எல்லா பூசைகளும் எல்லா நைவேத்தியங்களும் ஆனது அப்படின்னு சொல்லி பதில் சொல்லக்கூடிய வழக்கமானது இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கு.
இங்க சிவபெருமான் இருக்காரு, தனிச்சன்னதி வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்ற மாதிரியே கால பைரவருக்கும் பிரம்மாண்டமான தனிச்சன்னதி இருக்கு. இது போக நடராஜ பெருமான், சிவகாமி அம்மை, சோமாஸ்கந்தர், சுப்பிரமணியர், பிள்ளையார் இவங்களுக்கெல்லாம் இந்த கோயில்ல செப்பு சிலைகள் இருக்கு. கேரள தேசத்து கோயில்களுக்குள்ள போகும்போது எப்படி மேல் சட்டை அணியக்கூடாதோ அதே மாதிரி இந்த கோயில்லையும் மேல் சட்டை அணியக்கூடாது. இங்க நடக்கக்கூடிய பெரிய பெரிய விசேஷங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, பங்குனி மாசத்துல பிரம்மோற்சவம், சித்திரையில வசந்தோற்சவம், வைகாசியில ஜேஷ்டாபிஷேகம், ஆவணி மாசத்துல பவித்ரோற்சவம், புரட்டாசியில நவராத்திரி, ஐப்பசியில ஊஞ்சல் உற்சவம், தையில தெப்போற்சவம் அப்படின்னு சொல்லி இந்த கோயில்ல நிறைய விசேஷங்கள் நடக்கும். இந்த கோயிலுடைய கட்டுமானத்தை பார்த்தாலே ரொம்பவே ஒரு அழகான கட்டுமானம். இவ்வளவு நேரம் நீங்க பார்த்து வந்திருப்பீங்க இந்த வீடியோல. கீழமாட வீதி வழியாக கிழக்க இருக்கக்கூடிய அந்த பிரதான வாசலுக்கு போனோம்னா அங்க கோபுரமே இருக்காது. ஆனாலும் அந்த இடத்தை பார்க்கும்போது அவ்வளவு பக்தி ததும்பும். அப்புறம் கொஞ்சம் நுழைஞ்சு அந்த பிரதான வாயில கடந்து போனோம்னா உள்ள மட்டையடி மண்டபம் இருக்கும். மட்டையடி உற்சவத்தை பத்தி நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். அந்த மட்டையடி மண்டபத்தை, அந்த பெரிய மட்டையடி மண்டபத்தை தாண்டி போகும்போது ரதி மண்டபம்னு சொல்லப்படக்கூடிய மண்டபத்தில் ரதி, அர்ஜுனன், கர்ணன், தடாதகை இப்படின்னு நிறைய தெய்வங்களுடைய சிற்பங்களை எல்லாம் நம்மளால பார்க்க முடியும். அதையும் தாண்டி போகும்போது தான் அந்த பிரதானமான கோபுர வாசலை, அந்த சிற்பங்களெல்லாம் நிறைஞ்சிருக்கக்கூடிய கோபுர வாசலை போய் நம்ம சேருவோம். அதை தாண்டி போகும்போது கொடிமரம், அதாவது அந்த கொடிமரமானது பக்தனுக்காக விலகி நின்னுச்சுன்னு சொன்னமே, அந்த கொடிமரம் இன்னைக்கு வரைக்கும் விலகியே நின்று காட்சி கொடுக்கும். அந்த கொடிமர மண்டபத்தில் நல்லா பார்த்தோம்னா கொடிமரமானது கொஞ்சம் வடக்கு பக்கமாக விலகி இருக்கும். அப்புறம் அந்த கொடிமர மண்டபத்திலேயே ரெண்டு நரசிம்மர்களுடைய கோலத்தை நம்மளால பார்க்க முடியும். குறவன் குரத்தியுடைய சிலைகள், பிரம்மாண்டமான அனுமார் சிலை அப்படின்னு இந்த கோயில்ல நிறைய அருமையான சிற்பங்கள் எல்லாம் கொட்டி கிடக்குது. நம்மளும் நம்ம வாழ்க்கையில திருநெல்வேலியுடைய கடைக்கோடியில் இருக்கக்கூடிய இந்த திருக்குறுங்குடி நம்பிராயர் கோயிலுக்கு ஒரு தடவையாவது போய் அவர் தரிசனம் பண்ணிக்கிறணும். இந்த வீடியோவை இதுவரைக்கும் பார்த்தவங்க ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.